நம் வாழ்வில் சில சமயங்களில் எல்லாம் அப்படியே நின்றுவிட்டது போல ஒரு தேக்க நிலையை நாம் உணர்ந்திருப்போம். எவ்வளவுதான் கடினமாக முயற்சி செய்தாலும் ஒரு அடி கூட முன்னேற முடியவில்லையே என்று தோன்றும். இதுதான் நம் தலைவிதி, இதை மாற்றவே முடியாது என்கிற விரக்தியான எண்ணம் மனதிற்குள் வரத் தொடங்கும். நம்முடைய பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையோ, நம் கஷ்டங்கள் தீரவே தீராதோ என்பது போன்ற ஒரு சோர்வு நம்மை அறியாமலேயே நம்மைச் சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் எப்போதாவது இப்படி உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளும் வாழ்க்கையில் வரும் சோதனைகளும் உங்கள் நம்பிக்கையை அசைத்துப் பார்க்கிறதா? அப்படியென்றால் இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த உரை உங்களுக்கானதுதான். உங்கள் விதியைப் பற்றிய உங்கள் பார்வையை மாற்றக்கூடிய, உங்கள் நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்தக்கூடிய திருக்குரானின் ஒரு சக்தி வாய்ந்த அத்தியாயத்தைப் பற்றித்தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுதான் சூரா அல் முர்சலாத். இந்த சூரா வெறும் ஓதுவதற்காக மட்டுமல்ல, அது நம் ஆன்மாவை உலுக்கி நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வைத்து அல்லாஹ்வின் மீதுள்ள நம்பிக்கையை மீண்டும் புதுப்பிக்க உதவும் ஒரு வழிகாட்டி. சூரா முர்சலாத்தின் முதல் மற்றும் மிக முக்கியமான ரகசியம், அது நம் உள்ளத்தில் விதைக்கும் யகீன், அதாவது அசைக்க முடியாத நம்பிக்கை. நாம் வாழும் இந்த உலகில் நம்மைச் சுற்றி பலவிதமான குழப்பங்களும் கவனச் சிதறல்களும் இருக்கின்றன. இவை நம்முடைய ஈமானை, அதாவது இறை நம்பிக்கையை பலவீனப்படுத்தக்கூடியவை. சந்தேகம் என்பது ஒரு நோய் போன்றது. அது ஒருமுறை நம் மனதில் நுழைந்துவிட்டால் நம் செயல்களையும் பிரார்த்தனைகளையும் கூட அர்த்தமற்றதாக ஆக்கிவிடும். சூரா அல் முர்சலாத் இந்த சந்தேகத்தை அதன் வேரோடு அழிக்கும் ஆற்றல் கொண்டது. இந்த சூரா தொடங்கும் விதமே மிகவும் சக்தி வாய்ந்தது. allah ஒன்றன்பின் ஒன்றாக அனுப்பப்படும் காற்றுகளின் மீதும், கடுமையாக வீசும் புயல்களின் மீதும், மேகங்களை பரவச் செய்யும் காற்றின் மீதும் சத்தியம் செய்கிறான். இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அசைவும் அவனது கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது என்பதை இந்த சத்தியங்கள் நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றன. பிறகு இந்த சூரா நம்மை மறுமை நாளின் பயங்கரமான காட்சிகளுக்குள் அழைத்துச் செல்கிறது. நட்சத்திரங்கள் ஒளி இழக்கும் போதும், வானம் பிளக்கப்படும் போதும், மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும் போதும் என்ன நடக்கும் என்பதை விவரிக்கும் வசனங்கள் நம் உள்ளங்களை உலுக்குகின்றன. இந்த சூறாவை அதன் அர்த்தத்தோடு ஓதும்போது மறுமை நாள் என்பது ஏதோ கற்பனை கதை அல்ல, அது ஒரு மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை என்பதை நம்மால் ஆழமாக உணர முடிகிறது. நம்மில் பலர் நல்ல முஸ்லிம்களாக வாழத்தான் விரும்புகிறோம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையும் அதன் கவர்ச்சியும் நம்மை அறியாமலே கவனக்குறைவில் ஆழ்த்திவிடுகிறது.
நம் அன்றாட வேலைகள், செல்வம் சேர்க்கும் ஆசை, சமூகத்தில் கிடைக்கும் மரியாதை போன்ற விஷயங்கள் மறுமையைப் பற்றிய சிந்தனையிலிருந்து நம்மை திசை திருப்பிவிடுகின்றன. இந்த கவனக்குறைவு, அதாவது கஃப்லா என்பது ஒருவரின் ஆன்மாவிற்கு மிகவும் ஆபத்தான ஒரு நிலை. சூரா அல் முர்சலாத் இந்த கவனக்குறைவு என்ற உறக்கத்திலிருந்து நம்மை தட்டி எழுப்பும் ஒரு சக்தி வாய்ந்த அலாரம் போன்றது. முந்தைய சமூகங்களில் வரம்பு மீறியவர்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள் என்பதை இந்த சூரா சுருக்கமாக ஆனால் மிக ஆழமாக நினைவுபடுத்துகிறது. முன்னோர்களை நாம் அழிக்கவில்லையா? பின்னர் அவர்களை பின்தொடர்ந்து மற்றவர்களையும் செல்ல வைப்போம். குற்றவாளிகளை இவ்வாறுதான் நாம் நடத்துவோம் போன்ற வசனங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்பவர்களின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை தெளிவாகக் காட்டுகின்றன. இந்த உலக வாழ்க்கை என்பது தற்காலிகமானது என்பதை இந்த சூரா நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகிறது. சூரா முர்சலாத் மறுமையின் தண்டனைகளைப் பற்றி மட்டும் பேசவில்லை. மாறாக இறையச்சத்துடன் வாழும் முத்தகீன்களுக்கு காத்திருக்கும் அற்புதமான பரிசுகளைப் பற்றியும் அது பேசுகிறது. இதுவே இந்த சூராவின் மிக அழகான ரகசியங்களில் ஒன்று. இது நம் நம்பிக்கைக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கிறது. இந்த சூரா மறுமையை மறுப்பவர்களுக்கு ஏற்படும் கொடிய விளைவுகளை விவரித்த உடனேயே இரையச்சம் உடையவர்களின் நிலையையும் விவரிக்கிறது. இது இருளுக்கும் ஒளிக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுவது போல் இருக்கிறது. allah கூறுகிறான், நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் குளிர்ந்த நிழல்களிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். மேலும் அவர்கள் விரும்பிய கனி வகைகளும் அவர்களுக்கு உண்டு. இந்த வசனங்களைச் சற்று சிந்தித்துப் பாருங்கள். மறுமை நாளில் சூரியன் தலைக்கு மிக அருகில் இருக்கும்போது, பாவிகள் வியர்வையில் மூழ்கியிருக்கும்போது, முத்தகீன்கள் குளிர்ச்சியான நிழல்களில் ஓடும் நீரூற்றுகளுக்கு அருகில் இருப்பார்கள். அவர்கள் விரும்பிய பழங்கள் எல்லாம் அவர்களுக்குக் கிடைக்கும். மேலும் அவர்களிடம், நீங்கள் செய்து கொண்டிருந்த நற்செயல்களின் காரணமாக திருப்தியாக உண்ணுங்கள், பருகுங்கள் என்று சொல்லப்படும். இது எவ்வளவு அழகான வாக்குறுதி! இந்த உலகில் நீங்கள் படும் கஷ்டங்கள், செய்யும் தியாகங்கள், இறைவனுக்காக விடும் ஆசைகள் என எதுவுமே வீண் போகாது என்பதை allah இதன் மூலம் உறுதிப்படுத்துகிறான். சூரா அல் முர்சலாத் என்பது வெறும் 50 வசனங்களைக் கொண்ட ஒரு சிறிய சூரா அல்ல. அது உங்கள் விதியைப் பற்றிய உங்கள் பார்வையையே மாற்றும் சக்தி கொண்ட ஒரு அல்லாஹ்வின் அருள் நிரம்பிய புதையல். அது உங்கள் உள்ளத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையை விதைக்கிறது. உங்களை கவனக்குறைவு என்ற தூக்கத்திலிருந்து எழுப்புகிறது. மேலும் அல்லாஹ்வின் கருணையின் மீது உங்களுக்கு பேராசையை ஊட்டுகிறது. விதி என்பது கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு சிலை அல்ல. அது பிரார்த்தனையாலும் நற்செயல்களாலும் மிக அழகாக மாற்றியமைக்கப்படக்கூடியது. சூரா முர்சலாத் அந்த மாற்றத்திற்கான வழியை நமக்கு தெளிவாக காட்டுகிறது.
இனி நீங்கள் இந்த சூராவை ஓதும்போது அதை வெறும் வார்த்தைகளாக பார்க்காதீர்கள். அதை உங்கள் ஆன்மாவிற்கான மருந்தாக, உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும் ஒரு கருவியாக, உங்கள் விதியை அழகாக்கும் ஒரு வழிகாட்டியாக பாருங்கள். தினமும் ஒரு முறையாவது, குறிப்பாக ஃபஜ்ர் அல்லது மஃரிப் தொழுகைக்குப் பிறகு இந்த சூராவை அதன் அர்த்தத்துடன் ஓத முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு வசனமும் உங்களுடன் பேசுவது போல் உணர்ந்து ஓதுங்கள். வெறுமனே ஓதுவதை விட அதன் விளக்க உரையை படிக்கும்போது இன்னும் ஆழமான புரிதல் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் சோதனைகள் அதிகமாகும்போது, எதிர்காலத்தைப் பற்றிய பயம் ஏற்படும்போது, அல்லது ஆன்மீக ரீதியாக பலவீனமாக உணரும்போது இந்த சூராவை ஓதுங்கள். இது உங்கள் ஆன்மாவிற்கு ஒரு புத்துணர்ச்சியைக் கொடுத்து அல்லாஹ்வின் மீதான உங்கள் தொடர்பை வலுப்படுத்தும். நபிகள் நாயகம் அவர்கள் மக்ரிப் தொழுகையில் இந்த சூராவை ஓதியதாக ஓர் அறிவிப்பு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் பதிவாகியுள்ளது. இது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் மறுமையின் நினைவூட்டல் எவ்வளவு முக்கியம் என்பதை நமக்குக் காட்டுகிறது. எல்லாம் வல்லல்லாஹ் நம் அனைவரையும் சூரா முர்சலாத்தின் ரகசியங்களை உணர்ந்து அதன்படி செயல்படும் நன்மக்களாக ஆக்குவானாக. நம் உள்ளங்களில் உறுதியான நம்பிக்கையை அதிகரித்து, கவனக்குறைவிலிருந்து பாதுகாத்து, முத்தகீன்களோடு சொர்க்கத்தில் நுழையும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. உங்கள் அனைவரின் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி உங்கள் வாழ்வில் நிம்மதியையும் வெற்றியையும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.